Hi friends, welcome to Nimadhu's Kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் பச்சை மிளகாயை வச்சு ஒரு சூப்பரான side dish recipe தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது சாதம், ரச சாதம், தயிர் சாதத்தோடலாம் சாப்பிட்றதுக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அப்படியே நாக்கில் வந்து எச்சி ஊறுற அளவுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பச்சை மிளகாய் புளித்தொக்கை வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த thokku செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 150 கிராம் அளவுக்கு பச்சை மிளகாயை எடுத்து நல்லா கழுவிட்டு அந்த காம்பு பகுதியை வந்து நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் இந்த மிளகாயிலையும் செய்யலாம், இல்லை கொஞ்சம் பெருசாக நீட்டமாக இருக்க மிளகாயிலையும் நீங்கள் செய்யலாங்க. ரொம்பவும் நல்லாயிருக்கும். இப்போது இதில் கத்தியில் ஒரு கீறல் போட்டுக்கலாங்க. நம்ம பச்சை மிளகாயை எண்ணெயில் சேர்த்து வதக்கும் போது வெடிக்கும். இந்த மாதிரி நீங்கள் கீறல் போட்டு விடும்போது நமக்கு வந்து வெடிக்காதுங்க. அதுக்காக தான் வந்து நம்ம நடுவில் கீறல் போட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, அந்த புளி thokku வந்து செய்யும்போது அந்த புளி கரைசல் வந்து நமக்கு பச்சை மிளகாயில் நல்லா இறங்கும். அதுக்காக தான் இப்போ இதை கீறல் போட்டு எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக நான் இன்றைக்கி 50 கிராம் அளவு புளியை வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம கெட்டியாக கரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்பவும் தண்ணியாக கரைக்காமல் நம்ம வந்து ஓரளவுக்கு கெட்டியாக கரைச்சி எடுத்துக்கலாம். இதில் எந்த தூசும் இல்லாமல் நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இந்த அளவுக்கு கெட்டியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வேகும்போது ரொம்ப சீக்கிரமாகவும் வெந்து வரும். இப்போ நம்ம thokku செய்ய ஆரம்பிக்கலாம். கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த தொக்குக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துனிங்கன்னா ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு 10 போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து அதிகமாக சேர்த்திடக்கூடாதுங்க. ஒரு 10 வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துனிங்கன்னா உங்களுக்கு thokku கசப்பெடுக்க ஆரம்பிச்சிடும். கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த கருவேப்பிலையும் நல்லா வந்து பொரிய விட்டுறலாம். இப்போ கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாயை வந்து சேர்த்துக்கலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பச்சை மிளகாய் வந்து 1-2 வெடிக்குங்க. அதனால கொஞ்சம் தள்ளி நின்னே வந்து கரண்டியில் நல்லா வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயில் வந்து பச்சை மிளகாய் நல்லா வந்து வதங்கி வரணுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கட்டாயமாக சேர்த்தணுங்க. சேர்த்திட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. பாருங்கள், பச்சை மிளகாயோட தோல் வந்து நல்லா நிறம் மாறி வரணும். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுட்டே இருந்தோம்னா பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கே தோலெல்லாம் நல்லா சுருங்கி பச்சை மிளகாய் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலை வந்து சேர்த்துடலாங்க.
சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை ரெண்டையும் வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நமக்கு ஏற்கனவே பச்சை மிளகாய் வந்து காரமாக தான் இருக்கும். அதனால நம்ம வந்து இன்றைக்கி மிளகாய்த்தூள் எதுவும் சேர்த்தலை. நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு பச்சை மிளகாய் காரம் பத்தாது, இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அதை ஸ்கிப் பண்ணிட்டேங்க. எனக்கு இந்த காரமே வந்து போதுமானது. இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வந்து இந்த புளி தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா பார்க்கலாம். இடையில ஒரு 2 முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. Thokku வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த புளியோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா வந்து பச்சை மிளகாயில் வந்து இறங்கி நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது கூட வந்து நாம் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் வெல்லம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். அந்த வெல்லம் சேர்த்து செய்யும்போது நமக்கு புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. அதனால தான் வந்து நான் இன்றைக்கி வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இதையும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ வெல்லம் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான புளி மிளகாய் தொக்கு சூப்பராக 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுங்க. இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இது ரச சாதம், தயிர் சாதத்தோடையெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வீட்டில் side dish ஷே இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி பச்சை மிளகாயை வச்சு சிம்பிளாக ஒரு ஈஸியான side dish ஷை வந்து சீக்கிரமாகவே ரெடி பண்ணிடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த புளிமிளகாய் தொக்கு ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.